கம்டிங் இருக்குது அதில் இதை விற்பனை செய்கிற மாதிரி பண்ணிக்கலாம் அப்போ அப்போ வியாபாரிகள் வந்து தடையெல்லாம் வருவாங்க இப்போ நாங்கள் கேள்விப்பட்டோம் வெளி மாநிலத்திற்கு வருகின்ற வியாபாரி வெளி மாவட்டத்திலிருந்து வருகின்ற வியாபாரிகள்லாம் இங்கே வந்து கண்வெளி விதையை வந்து வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை இங்கே வந்து இதெல்லாம் வந்து பிரச்சனை பண்ணி விலையை வந்து வீழ்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு விலைய வீழ்ச்சியில் நீட்டெடுக்க நடவடிக்கை எடுப்போம் நாலாயிரத்தி நாலாயிரத்தி ஆயிரரூவாய்க்கு

விற்பனை செய்வதற்கு ஏற்படுத்தும்